உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்ன விடயம் தொடர்பாக கதைக்க போகிறோம் என்றால், வைத்தியர் ramanathan archuna அவர்களினுடைய நாடாளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்தது தொடர்பாக ஒரு வழக்கு ஒன்று பதிவாகி இருந்தது. அதாவது அவருடைய நாடாளுமன்ற உறுப்புரிமையை வந்து ரத்து செய்ய கோரி வந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை தாக்கல் செய்தது, இந்த வழக்கினை பதிவு செய்தது யாருன்னு சொல்லி கேட்டீர்கள் என்றால், புதிய சுதந்திர முன்னணியினுடைய தலைவர் ஓசல ஹேரத் அவர்கள் இந்த வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். அப்படி இருக்கையில இன்றைய தினம் அந்த வழக்கு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல வந்து விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒரு உத்தரவு ஒன்று நீதிபதிகளால் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அது என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். தொடர்ச்சியாக பார்த்தோம் சொல்லி சொன்னால், இந்த புதிய சுதந்திர முன்னணியினுடைய தலைவர் ஓசல ஹேரத் அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து தாக்கல் செய்திருக்கின்றார். அவர் வந்து அவருடைய சட்டத்தரணி வாதங்களை முன்வைக்கையில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கும் போது அவர் ஒரு வைத்தியராக இருந்திருக்கின்றார். வைத்தியராக அரசு உத்தியோகத்தராக இருந்திருக்கின்றார். ஆகவே அவர் வந்து நாடாளுமன்ற இந்த உறுப்புரிமை சட்ட மூலத்தின்படி வந்து அந்த விதியை மீறுகின்றார் என்று சொல்லி அவருடைய உரிமையை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லியுமே வந்து இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கையில என்ன விடயம் கூறப்பட்டிருக்கின்றா, அதே நேரம் இவர் வந்து நாடாளுமன்றங்கள்ல வந்து அமர்வுகள்ல அமர்வதையும் அதே நேரம் வாக்குகள் அளிப்பதையும் வந்து தடுக்க கோரி வந்து இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கையில archuna ramanathan அவர்களினுடைய சட்டத்தரணி சேனாதி தயாரத்ன அவர்கள் வந்து தன்னுடைய பிரதிவாதங்களை முன்வைத்திருக்கின்றார். எப்படி சொல்லி பார்த்தால், ramanathan archuna அவர்கள் பாதிப்பு சொல்லி சொன்னால், நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுகின்ற போது அவர் ஒரு வைத்தியராக கடமையாற்றவில்லை. அவர் வந்து உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ramanathan வைத்தியர், அவர் வைத்தியர் ramanathan archuna அவர்கள் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில நடந்த இந்த ஊழல்களை வெளிப்படுத்தியதன் அடிப்படையில வந்து அவர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சாவகச்சேரி வைத்தியசாலையில வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்த காலப்பகுதியில தான் இவர் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து archuna ramanathan அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து வருகிறார். இப்படி இருக்கையில அவர் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தெரிவு செய்யப்படும் போது வைத்தியசாலையிலோ அல்லது அரசு உத்தியோகத்தாரோ வந்து வேலை செய்யவில்லை. ஆகவே சம்பளம் இல்லாமல் தான் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். அப்படி இருக்கையில அவரை எவ்வாறு ஒரு அரச ஊழியராக கருத முடியும் என்று சொல்லியுமே வந்து அதாவது archuna ramanathan அவர்களுடைய சட்டத்தரணி பிரதிவாதங்களை முன்வைத்திருக்கின்றார். இப்படியான பிரதிவாதங்களை இரண்டு தரப்பினுடைய வாத பிரதிவாதங்களையுமே வந்து விசாரணை செய்த நீதிபதிகள் ஒரு வழக்கு, அதாவது வந்து ஒரு உத்தரவு ஒன்றினை வந்து பிறப்பித்திருக்கின்றார்கள். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றால், ramanathan archuna அவர்களுடைய நாடாளுமன்ற அமர்வுகள்ல வந்து இருப்பதை தடுக்கிறதற்கோ அல்லது அவர் வாக்குகளை வழங்குவதற்கு வந்து அவரை தடுக்கோ வந்து முடியாது என்று சொல்லி உத்தரவு வந்து வழங்க முடியாது என்பதற்கான தடை, இடைக்கால தடை உத்தரவு வந்து பிறப்பிக்க முடியாது என்று சொல்லி இன்றைய தினம் நீதிபதிகள் வந்து உத்தரவிட்டிருக்கின்றார்கள்.
தொடர்ச்சியாக ramanathan archuna அவர்கள் இந்த வழக்கு தொடர்பாக சொல்லையில இந்த வழக்கு தங்களுக்கு சாதகமாக அமையும் என்று சொல்லித்தான் வந்து தாங்கள் எதிர்பார்ப்பதாக சொல்லப்படுகின்ற இந்த நாட்டினுடைய நீதித்துறை இன்னமுமே வந்து சுயாதீனமாக இயங்குகின்றது சொல்லித்தான் தான் நம்புகிறேன் என்று சொல்லியும், ஆகவே இந்த வழக்கு தங்களுக்கு சாதகமாக அமையும் என்று சொல்லியுமே வந்து ramanathan archuna அவர்கள் சொல்லியிருக்கின்ற அதே நேரம் இந்த வழக்கினுடைய மேலதிக விசாரணைகள் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக ramanathan archuna அவர்கள் இந்த வழக்கினை முடித்துக் கொண்டு வெளியே வந்து சில விஷயங்களை வந்து கதைச்சிருக்கின்றார். அப்படி கதைக்கைகளை இந்த மாகாண சபை தேர்தலை வந்து அரசு நடாத்தும் போது நான் நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற பதவியில இருந்து விலகிக் கொள்வேன் என்று சொல்லி இருக்கின்ற தன்னுடைய அதற்கு பிறகு வந்து தன்னுடைய இடத்திற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கௌசல்யா நரேந்திரன் அவர்களை இந்த நாடாளுமன்ற பதவியை வகிக்க முடியும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியா பார்த்தோம் சொல்லி சொன்னால் தான் நீதியை முழுமையாக நம்புறவன் என்று சொல்லி தன்னுடைய விடயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக இந்த வழக்கினுடைய நிலைமை வந்து தற்போது அமைந்திருக்கின்றது. இந்த வழக்குல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நிறைய பேர் வந்து ramanathan archuna அவனுடைய நாடாளுமன்ற பதவி பறிபோகுமா என்ற மாதிரி எல்லாம் நிறைய விடயங்கள் போய் கொண்டது. அப்படி இருக்கையில அவர் வந்து அமர்வுகள் அமர முடியாது என்று சொல்லி அதே நேரம் வாக்களிக்க முடியாது சொல்லி வந்து தடை உத்தரவு பிறப்பிக்க முடியாதுன்னு சொல்லி உத்தரவு வந்து நீதிமன்றங்களால வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடந்த சில கட்டணங்களாகவே தொடர்ச்சியாக காணொலிகளை பார்த்து கொண்டு வர விடயம் semmani மனித புதைகுழி தொடர்பான விடயம் தான் நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில இரண்டாம் கட்ட இந்த அகழ்வு பணிகள் 8வது நாளை தொட்டிருக்கின்றன. இன்றைய வரையில வந்து 38 மனித ஓட்டு தொகுதிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினமே வந்து ஒரு மனித என்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவை சிறுவர்களுடைய என்பு தொகுதிகளாக இருக்கக்கூடும் என்று சொல்லியுமே சந்தேகிக்கப்படுகின்றன. இப்படி இருக்கையில 30 என்பு தொகுதிகள் இந்த நிலத்துல இருந்து முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி இருக்கையில நேற்றைய தினம் நான் காணொலியில குறிப்பிட்டிருக்கின்றேன். அதாவது இந்த சிங்கள ஊடகங்கள் மௌனமாக இருக்கின்றன. அதாவது இந்த கனடாவில கட்டப்பட்ட இனவழிப்பு தூபிக்காக கொந்தளித்த இந்த ஊடகங்கள் எல்லாம் தற்போது அமைதியாக இருக்கின்றன என்று சொல்லி நான் பதிவு செய்திருந்தேன். இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது ஒரு சமூக செயற்பாட்டாளர் சிங்கள இளைஞர் ஒருவர் இந்த விடயத்துல வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது நாங்கள் சிங்கள மக்களாகிய நாங்கள் தமிழ் மக்களோடு ஒன்றாக இருக்கின்றோம். இந்த விடயத்துல அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியுமே அந்த விடயத்துல இந்த அரசு கவனம் செலுத்தும் போதுதான் மக்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். அதாவது சமூக சிலை செயற்பாட்டாளர் அர்ஜுன் என்ற ஒரு சிங்கள இளைஞர் சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த 33, அதாவது அவர் காணொலியை பதிவிடும் போது 33 மனிதர்கள், அதாவது 33 பேர்களை வந்து கொடூரமாக கொலை செய்து புதைத்திருக்கின்றார்கள். அவர்கள் நீதிக்கு முன்னால் நிச்சயம் வந்து காட்டப்பட வேண்டும் என்பதையும் தாண்டி இன்றைக்கு வந்து இன்னுமே வந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை வந்து தமிழ் மக்கள் தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு முடிவினை சொல்ல வேண்டும், அவர்களுக்கான ஒரு நீதியை வழங்க வேண்டும். நாங்கள் வந்து தமிழ் மக்களோடு இணைந்து நிற்கின்றோம் என்று சொல்லியும் அரசு இதுல கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியுமே வந்து அந்த சிங்கள இளைஞர் வந்து ஒரு காணொலி மூலம் தன்னுடைய சமூக வலைப்பூதளத்துல வந்து பதிவு செய்திருக்கின்றார். இப்படியாக பதிவு செய்த விடயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக அதாவது சிங்கள மக்களிடத்துல வந்து இப்படியான ஒரு விடயம் நடக்கின்றது என்பதையாவது கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு வந்து ஒரு ஆதாரமாக அமையும் என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம்.
தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த semmani விடயத்தில் என்ன மாதிரியான விடயங்கள் கிடைக்கப்படுகின்றன என்றும், தொடர்ச்சியாக அரசு இந்த விடயத்துல வந்து எவ்வாறு அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்ளப் போகின்றது என்ற மாதிரியான எல்லா விடயங்களையும் தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.